மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கோம். மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய KS Iyengar ஐயா, ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார். எப்பொழுதுமே இறைவனால் படைக்கப்பட்ட இந்த 12 மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மார்கழினா பீட மாதம், புதுசாக குடுத்தனம் போகிறது போக வேண்டாம், புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம், புதியாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி. அப்போ இந்த மார்கழியை பொறுத்தளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம். அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து 5 நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது ஒன்று, ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது சுக்கிரன், அடுத்தது அஞ்சாவது சூரியன். இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க 1 5 9 1 4 7 10 பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம். இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த தட்சிணாயனம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம். சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது. அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில் விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது எல்லாமே நல்ல மாதம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது 19/12/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி.
அது என்ன சாமி, மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மாதத்துக்கு பார்த்தோம்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி 15 திதிகள். இந்த 15 திதிகளில் 11வதா திதியாக வருது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப வசதியான திதி. இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது. ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் 10 ரா 10 அப்படின்னு இருக்கும். 30 நாளைக்கு முன்னாடி 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும் பகல் 10, 30லேருந்து 8ஆம் தேதி வரலும் ரா 10ன்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது 30ஆம் தேதி திறந்து 8ஆம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து 27வது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை. போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த 14/1/2026 இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியினால் அவதிப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டீங்க. ஆனாலும் இப்போ உங்களுக்கு அந்த குருவானவர் அதிசாரமாகி வக்ரமாகி அவருடைய பார்வை இருந்ததுனால வரக்கூடிய 22/12/2025 வரையிலும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் குறைவாகி போயிடுச்சு. ஏற்கனவே சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால கொஞ்சம் சந்தோஷம் இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு சந்தோஷமுமே இந்த மார்கழி மாதத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி இப்படி பயமுறுத்துறீங்க ஆரம்ப காலகட்டங்கள்லேயே? ஆனால் நிதர்சனம் உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. ஆனாலும் ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அர்த்தாசிரம சனி பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரமாயி திருப்பி அவர் மிதுனத்துக்கு போயிட்டு அவருடைய 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையினால் அந்த அர்த்தாசிரம சனியை பார்க்கறதுனால பல சாதகமான அம்சங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அப்பாடே பிரீத்திங் கிடைச்சிருச்சா, ஓகே. அடுத்தது இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு குடும்பஸ்தானம் வலுப்பெறுது. அங்கே பார்த்தோம்னாக்க தனுரில் சூரிய பகவான், அங்கார பகவான், சுக்கிர பகவான் மற்றும் பரிவர்த்தனை கொண்ட புத பகவானும் இருக்கிறாங்க. அதை பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை கிடைக்குது. நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் ஏன் தடை ஏற்படுது, திருமணம் ஏன் தாமதம் ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகுமா? விலகும். என்ன சாமி மார்கழி மாதத்தில் பார்க்க மாட்டாங்களே? மார்கழி மாதத்தில் ஜாதகம் பார்க்கலாமா? ஜாதகம் பார்க்கலாம். சாதகமாக உள்ளதை சொல்வது தான் ஜாதகம். ஜாதகம் பார்த்துட்டு வரக்கூடிய தை மாதத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ அந்த அதி அற்புதமான குருபலம் வந்தாச்சு. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, ஒருத்தருக்கு குருபலம் வரணும் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பு வரணும். சனி பகவானுடைய தொடர்பு இருக்கா? அர்த்தாசிரம சனி நடக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கா? குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிக்கு மேற்கொள்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 4ஆம் இடத்துல வண்டி வாகனம் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் மறதி இருந்துச்சு, குழந்தைங்களால் சில தொல்லைகள் இருந்துச்சு. அந்த தொல்லைகள் அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த விருச்சிக மாதத்தை பொறுத்தளவுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அர்த்தாசிரமம் விலகிறது அதாகப்பட்டது. அர்த்தாசிரமத்தை சனி பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால அதனுடைய தன்மை குறையக்கூடிய காலகட்டங்கள். சரி, நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம். 1 சந்திரன், 2 சூரியன், 3 அங்காரகன், 4 சுக்கிரன், 5 புத பகவான். அப்போ இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத நம்முடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8, 11 அதிபதி. அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் 8ஆம் இடத்துல போயிருக்கார்.
அதனால் பார்த்தாலேயானால் குருவின் பார்வையோடு இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். மறைந்திருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதாவது ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி லாட்ரி, ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக பார்த்தீங்களேயானால் அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப உடல் உழைப்பு ரொம்ப அதிகம், உடல் நலத்தில் ரொம்ப பின்னடைவு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானம், குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். புதிய ஆர்டர்ஸு, புதிய ஏரியாஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நான் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் வந்து அதீதமாக 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய பேச்சின் வலிமையினால எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சர்வீஸ் ஓரியன்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர மருத்துவம், மருந்து சார்ந்த தொழிற்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மைனிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இரத்த வங்கி, இரத்த அழுத்தம், இரத்த சம்பந்தமான இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது டெஸ்டிங் லேப்ஸு, இந்த மாதிரியான லேப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடியதும் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 7, 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். அதீதமாக செலவுகள் வரும். செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மன கிளேசம் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா மதிகாரகன் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முடிவு வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இது என்னென்ன நாட்களில் வருது அப்படின்னு இந்த மாதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த எந்த கோவிலுக்கு போனால் எந்த ஒரு மாற்றங்களை எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க.
இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது 2/1/2026, 3/1/2026 மற்றும் 4/1/2026. இந்த 3 நாட்களும் புதிய முயற்சிகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்றதை தவிர்க்கணும். இல்லை சாமி, நான் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு சென்று அந்த வேத பாடங்கள் வேத கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு 10 கிலோ பச்சரிசி வாங்கி கொடுத்துட்டு போங்க. அப்போ வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை தீருமா? தீரும். சரி, இப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது திருச்சி பக்கத்தில் சமயபுரம் பக்கத்தில் திருப்பட்டூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு அந்த கோயிலுக்கு பேர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்னு பேர். அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் போயிட்டு நம்மளுடைய ஜாதகத்தை வச்சுட்டாக்க நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் அந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில். ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வணங்கிட்டு அங்கே உங்களுடைய ஜாதகத்தையும் வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்து மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி, எனக்கு திருப்பட்டூர் போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பழைய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தில் உள்ள அங்காரகனுக்கு எந்த நேரத்தில் அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் 3 to 4:30 ஒரு எலுமிச்சம்பழம் தீபம் வாங்கி போட்டுட்டு வாங்க. சாமி எனக்கு அதுவும் கஷ்டம் அப்படின்னு சொன்னாக்க வந்த 16/12/2025லேருந்து 14/1/2026க்குள்ளே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. மாலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. அப்படி கேட்கும்பொழுது <clears throat> வர பிரச்சனை வந்த பிரச்சனை கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக எப்படி சூரியனை பார்த்த விட்டு பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் உள்ளது நல்லது எது கெட்டது எது அப்படின்ற விரிவான விளக்கத்தை நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar தருவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மார்கழியை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனை குரு பார்ப்பதால் நல்ல ஒரு ஏற்றம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது.
உங்களுடைய ராசிக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து திடீர் பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் லாபங்கள் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உடல் நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.